ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். எங்கள் மக்கள் பசுமை இயக்கத்துடைய தலைவர் நாஞ்சில் சி மனோகரன் அவர்கள் பிறந்த நாள். இந்த நாளில் நாங்கள் இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு உணவு பொட்டலம் கொடுத்து மரக்கன்றுகள் வழங்கலான்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே சமயம் இன்றைக்கி ஒரு நம்ம அந்த ஸ்டோரி சொல்கிற விஷயத்தை மாற்றிக்க கூடாதுன்னு இருக்கேன். இன்றைக்கி ஒரு ஸ்டோரி, இது கொஞ்சம் பெரிய ஸ்டோரின்றதுனால நான் உங்களுக்கு பாதியாக கன்வெர்ட் பண்ணி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் ஒரு காரில் போய்கிட்டு இருக்காரு. அவர் போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. பட் ஆனால் அவர் இறந்ததோடைய, அவர் தூக்கத்தில் இறந்ததுனால அவர் இறந்ததே அவர் அறியல. திடீர்னு முழிச்சு பார்க்குறாரு, தூரத்தில் ஒரு உருவம் கருப்பாக இருக்குது. அந்த உருவத்தை கண்டு அவர் பயப்படுறாரு. என்னடா இது, ஏதோ ஒரு உருவம் வருது, ஐயோ ஏதாவது பேய் பிசாசு இருக்குமோ அப்படின்னு நினச்சி அவர் பயப்படுறாரு. உடனே அந்த உருவத்துலேருந்து ஒரு வாய்ஸ் வருது, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை கூப்பிட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சத்தம் வருது. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் இறந்து 5 நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் கதறாரு, துடிக்கிறாரு. ஐயோ நான் இறந்துட்டேனா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் இறந்து 10 நிமிஷம் ஆகுது, நாங்கள் உங்களை சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போகலான்னு, அதாவது மேல் உலகத்துக்கு கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்கோம். நான் யமதர்மனுடைய ஆளுங்க, இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு மாறு உருவத்துக்காக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே ஒரு கதறாரு, கூச்சலிடுறாரு. எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்குது, அதை மட்டும் எனக்கு நிறைவேற்றுங்க, நான் வந்து உங்கள் கூட நான் சந்தோஷமாக வரேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஒரு ஒரு சில புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஒரு சின்ன வாய்ப்பு தரோம், உங்களுக்கு எத்தனை நாள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் பூர்த்தி செய்கிறதுக்கு அப்படின்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இன்னும் கடமைகள் இருக்குது, எனக்கு ஒரு பையன் 2 பொண்ணுங்க இருக்குது, நான் இவங்களெல்லாம் எதுக்குமே கரை சேர்க்கல, நான் வேலை வேலைன்னே ஓடிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லும்போது என்ன ஆயிடுச்சு, இவருக்கு சரி ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமேன்னு அந்த லிஸ்ட்டில், யமதர்மன் லிஸ்ட்லேருந்து இவருக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. அவருக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த கால நிர்ணயம் பண்ணுற கடவுள் என்ன பண்ணுறாரு, இல்லை உங்களுக்கு வெறும் 8 நாள் தான் கொடுப்பேன், அந்த 8 நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சிடணும், அது வரைக்கும் நான் உங்கள் கூட இருப்பேன், ஒரு மனித உருவமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நொடி ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவர் பார்த்தா அந்த ஆக்சிடெண்ட் ஆகிட்டு உடம்பு எலும்பெல்லாம் முறிஞ்சு அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடியாக டாக்டர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடியாக அவருடைய பாடி இருக்குது.
திடீர்னு இவர் தான் உயிர் வந்துடுச்சு இல்லையா, அந்த கடவுள் கொடுத்த காலம் நீட்டிக்கிறதுனால உயிர் வந்ததுனால இவர் ஏந்துட்டார். ஏந்ததும் அங்கே போஸ்ட்மார்ட்டம் வந்தவர் வந்து ஷாக் ஆகிட்டு ஏந்துட்டார். என்னடா இது பணம் எழுந்துடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் அப்படின்னு கூப்பிடுறாரு. டாக்டர் பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டாரு. இப்போதானே நாடி பிடிச்சி பார்த்தோம், இறந்துட்டாரு, இவர் என்ன திடீர்னு பழிச்சிட்டாரு. உடனே அவர் சொல்றாரு, இல்லை டாக்டர், அந்த எழுந்த அந்த மனுஷன் சொல்றாரு, ஐயோ இல்லைங்க நான் பழிச்சிக்கிட்டேன், எனக்கு ஏதோ ஷாக் மாதிரி வந்தது, அதனால தான் நான் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டேன், திடீர்னு பழிச்சிட்டேன். உடனே அவங்களுக்கு ஒரு ஷாக்கு. உடனே டாக்டர் சொல்கிறாரு, சாரி சார், நீங்கள் இறந்துட்டீங்கன்னா நாங்கள் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டோம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரிங்க நான் இப்போவே வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் உடம்பு சரி பண்ணிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அந்த கட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போகிறாரு. அந்த இடத்துல அவர் கூட பயணம் பண்ண டிரைவரும் இறந்துட்டான். இப்போ அந்த டிரைவருக்கும் டிரைவருடைய இடத்துல தான் இப்போ அந்த கால நிர்ணயம் பண்ண கடவுள் வந்து இவர் கூட வர்றார். புது டிரைவர் மாதிரி இந்த டிரைவரை வச்சுக்கிட்டு இவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு சொல்லும்போது என்னங்க அடிபட்டிருக்குன்னு வீட்டில் எல்லாம் பார்க்குறாங்க. அந்த கட்டு இந்த ரத்தம்லாம் சிந்தி மேலெல்லாம் ரத்தமாக இருக்குது. ஐயோ என்னாச்சுன்றாங்க. இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் வண்டி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நான் கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அங்கே ஒரு பொண்ணு கூட காதல் உண்டாகுது. அந்த காதல் என்ன ஆயிடுச்சு, நாளடைவில் வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த பையனுடைய அம்மாவுக்கு அந்த அடிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆனார் இல்லையா, அவருடைய மனைவிக்கு தெரியும். தெரிஞ்சு இவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. சரி இவருக்கு இன்னிலேருந்து தான் இவர் ஒரு டார்கெட் வச்சிருக்காருல்ல, இந்த இடத்துல இவர் வாழணும்னு வரல, இருக்கிற அந்த 3 வேலையை 3 பேருடைய வாழ்க்கையும் சரி பண்ணணும், அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையிலையும் ஒரு ஒரு நிறைவுபடுத்திட்டு வரணும்னு சொல்லிட்டு இவர் ஒரு எண்ணத்தில் வெளியில் வர்றார். அந்த வெளியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இவர் வீட்டுக்கு வந்தார். எல்லாருக்கும் இன்னும் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அடிபட்டுச்சு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. எல்லாரும் ஷாக் ஆகிட்டு சரி மறுபடியும் எல்லாம் பழைய நிலைமைக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, கம்பெனிக்கு போகிறாரு, வேலை செஞ்ச கம்பெனிக்கு. அங்கே போயிட்டு பார்க்கும்போது அந்த இவருக்கு எம்டிஆர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து பார்க்குறாங்க. அவரும் பார்த்துட்டு இதுமாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ப்ரொமோஷன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பட் இந்த விஷயம் தெரியாமல் இவர் வந்து அந்த கம்பெனியில் கொஞ்சம் ரூடாக பேசுகிறாரு. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் நீங்கள் பெருசாக ஆக்கி பார்க்குறீங்க, எனக்கு என்ன எதுவும் கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து முன்னாடியே பிரச்சனை பண்ணியிருக்காரு. இவருக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் கூட கட்டாயிருக்கு. அப்போ இவர் தான் இப்போ திருந்தி போயிருக்கார்ல, அப்போ என்ன பண்ணுறாரு, இல்லை நான் கம்பெனிக்கு நிறையா உழைச்சிருக்கேன், ஆனால் என்னை யாரும் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கால நிர்ணயம் பண்ணுற டிரைவர் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த எம்டி பார்த்துட்டாரு. ஓ அப்போ அந்த கம்பெனிக்காக இவ்வளோ உழைச்சிருக்காங்களே, சரி இவருக்கு வந்து நம்ம ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியோட எம்டி வந்து ரெடி ஆயிட்டாங்க.
இது எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியோட எம்டி என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு கூப்பிடுறாரு. இப்போ இந்த பர்சனை கூப்பிட்டு, பாஸ் நீங்கள் இந்த மாதிரி கம்பெனிக்காக நிறையா உழைச்சிருக்கீங்க. ஏன்னா இவங்க பேசுனதே ஒரு மறைஞ்சிருந்து கேட்டுட்டார். இந்த மாதிரி உழைச்சிருக்கீங்க, அதனால் கம்பெனி நல்லா க்ரோத் ஆகிடுச்சு, கம்பெனி எனக்கு எம்டி பொறுப்புலேருந்து சேர்மன் பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல சார் நீங்கள் சேர்மன் ஆகிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து புகழறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கர்வம்லாம் இவருக்கு இறந்து போனதுலேருந்து அவர் வந்து நல்லவன் ஆகிட்டார், திருந்திட்டார். உடனே சேர்மன் ஆகிறதுக்கும் இவருக்கு சந்தோஷமாக ஏற்றுக்கிட்ட உடனே அப்போ அந்த இடத்துல சொல்கிறாங்க, நான் சேர்மன் ஆகிட்டா என்னோடய எம்டி பொறுப்பு யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியல, அதனால் நாங்கள் ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அந்த பொறுப்புக்கு சரியான ஆள் யாருன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் திரும்பி இந்த ஆக்சிடென்ட் ஆனவரை பார்க்குறாங்க, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பான ஆளுன்னு. உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை, ஆஹா நம்ம இறந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பொறுப்பு வருதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த இடத்துல வந்து பொறுமையை வந்து நம்ம நிறைய கடைபிடிச்சோன்னா அந்த இடத்துல வந்து நல்லது நடக்கும்ன்றது அந்த கதையோட வர்ற ஒரு அம்சம். இன்னும் அந்த கதையோட தொடக்கம் நாளைக்கு மீண்டும் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற நான் உங்கள் பாலாஜி, மக்கள் பசுமை இயக்கம். நன்றி, வணக்கம்.